நீதி தவறிய மன்னனின் அவசர தீர்ப்பு நீதிக்கதை. மன்னன் ராஜவர்மன் நீதி தவறாத நேர்மையான மன்னன். நீதியையும் நேர்மையையும் தன் உயிருக்கும் மேலாக மதிப்பவர். ஒரு நாள் ரகுபதி என்னும் அயலூர்காரன் மன்னன் ராஜவர்மனிடம், அரசே, நான் என் மனைவியுடன் உங்கள் தலைநகரில் வந்து கொண்டிருந்தேன். தலைநகரத்தை அடைவதற்கு முன் காட்டில் நண்பகல் நேரம் நானும் என் மனைவியும் ஒரு மரத்தடியில் உறங்கிக் கொண்டிருந்தோம். அப்போது அவள் மீது எங்கிருந்தோ வந்த அம்பு புதைத்து உயிரிழந்து விட்டார். எங்களுக்கு எதிரில் சற்று தூரத்தில் வேடன் அமர்ந்திருந்தான். அவன்தான் என் மனைவியை கொன்றவன். அவனை நீங்கள் தண்டிக்க வேண்டும் என்றான். ஆனால் அந்த வேடனோ, அரசே, நான் குற்றமற்றவன். எந்த காரணமும் இன்றி நான் ஏன் அந்த பெண்ணை கொல்ல வேண்டும்? நான் அம்பு எய்தவில்லை என கதறினான். கொல்லப்பட்ட பெண்ணின் உடலையும் அவள் மீது தைத்திருந்த அம்பையும் பார்த்த ராஜவர்மனுக்கு ஓர் எண்ணம் தோன்றியது. வேடனே, நீ வேறு விலங்குக்கு குறிவைத்து தவறுதலாக இந்த பெண்ணின் மீது பட்டிருக்கலாம் அல்லவா என்று மன்னர் கேட்டார். ஆனால் அப்போது தானும் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்ததாக வேடன் சாதித்தான். வேடனின் வார்த்தைகளை நம்பாத மன்னன் அவனை நாடு கடத்த உத்தரவிட்டார். இந்த சம்பவம் நடந்து 2 நாட்களுக்கு பின் வெளியூர் சென்றிருந்த முதலமைச்சர் ராஜவர்மனை சந்தித்தார். அப்போது நடந்த சம்பவத்தை பற்றி அவரிடம் விவாதித்தனர். அந்த பெண்ணின் மீது தைத்த அம்பினை பார்த்த முதலமைச்சர், அரசே, இந்த அம்பினை கவனித்தீர்களா? இது துருப்பிடித்திருக்கிறது. வேடர்கள் துருப்பிடித்த அம்பை பயன்படுத்த மாட்டார்கள். அந்த பெண் உறங்கிய மரத்தின் மீது எப்போதோ இந்த அம்பு சிக்கியிருக்கிறது. அன்று அந்த அம்பு தற்செயலாக அந்த பெண்ணின் மீது விழுந்திருக்கலாம். வேடன் குற்றமற்றவன் என்றே தோன்றுகிறது என்று அந்த முதலமைச்சர் கூறினார். இதை கேட்டு பதறிய நீதி தவறாத மன்னன், தவறான தீர்ப்பை வழங்கிவிட்டோமே என்ற குற்ற உணர்வில் துடிதுடித்து இறந்தார்.
இக்கதையின் நீதி: எப்பொழுதும் நேர்மையாக செயல்பட வேண்டும். ஒரு செய்தியை ஆராய்ந்து அறிந்த பின்னரே நீதியை வழங்க வேண்டும் என்பதாகும். This video sponsored by SBO, School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.